YouTube channel. First of all thank you to everyone. ஏன்னா நான் youtube journey start பண்ணி இன்னையோட ஒரு மாதம் முடியுது. இந்த ஒரு மாதத்துல எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் subscribers கிடையாது, ஐம்பதாயிரம் வியூவர்ஸ் அண்ட் எண்பத்தெட்டு subscribers கிடச்சிருக்கீங்க. அதுக்கே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. youtube journey start பண்ணி என்னோட ஒன் மந்த் முடியுது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி கரெக்டாக இதே இடத்துல இருந்து தான் நான் யூடியூப் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணேன். அப்போது எனக்கு இந்த அளவுக்குலாம் சப்போர்ட் கிடைக்கணும்னு நம்ப தெரியலை, நம்ப முடியல, இப்பயும் நம்ப முடியல. அது ஒரு விஷயம். ஏன்னா நான்லாம் ஒரு ஆள், இதெல்லாம் ஒரு மூஞ்சி, என்னையும் ஒரு யூடியூபராக மதிச்சு இவ்வளோ பேர் என் வீடியோ பார்ப்பீங்க, அதில் எண்பத்தெட்டு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்ன எண்பத்தெட்டு பேர்னா என்னடா, அவன் மில்லியன் கணக்கில் போயிட்டுருக்கு, நீ ஒரு எண்பத்தெட்டு பேர்த்துக்கு போயிட்டு ஒரு தனி வீடியோ போட்டு போடுற, ஐம்பதாயிரம் பேர் வீடியோ பார்த்துட்டாங்கன்னு இதை ஒரு பெருமையான்னு நினைப்பீங்க. எனக்கு இது ரொம்ப பெருமையாக பெருசாக தான் தெரியுது. ஏன்னா இந்த youtube journey ஸ்டார்ட் பண்ணுறப்ப எனக்கு ஜீரோ subscribers, ஜீரோ வியூவர்ஸ். அதில் நான் இப்போ இந்த ஒரு மாதத்துல ஒரு இருபத்தி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இந்த இருபத்தி ரெண்டு வீடியோஸில் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும்னு நான் நம்பலை. இந்த எண்பத்தெட்டு பேருக்கு என்ன ஒரு மேட்ரா, ஒரு வாட்ஸ்அப்லேயோ இன்ஸ்டாவிலேயோ ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு உன் சொந்தக்காரன் பந்தக்காரன் வந்து போனால் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பான், அதில் நீ இந்த அளவுக்கு வந்திருக்கான்னு நினைப்பீங்க. அதுதான் கிடையாது. நான் அப்படி யாருக்கும் அனுப்பலை. அப்படி அனுப்புனாலும் அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அது விஷயம். ஏன் அப்படி அனுப்புனாங்கன்னா, நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அது நம்மளை நம்பி மட்டுமே ஸ்டார்ட் பண்ணணும். அவன் சப்போர்ட் பண்ணுவான், இவன் ஸ்டார்ட் சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வீடியோ ஃபுல்லாக திக்கி திக்கி பேசுவேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் பயிற்சி வேண்டும்னு நினைக்கிறேன். அது பார்த்தா நான் போக போக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த youtube journey ஸ்டார்ட் பண்ணதில் எனக்கு என்னென்னலாம் கிடச்சிச்சு அப்படின்னா, youtube journey ஸ்டார்ட் பண்ணலன்னா அப்படியே ரூமுக்குள்ளே ஏதாவது ரீல்ஸ் பார்த்துட்டு, படம் பார்த்துக்கிட்டு, மூவிஸ் பார்த்துக்கிட்டு இப்படி தான் இருந்திருப்பேன். ஆனால் அந்த youtube journey ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கிடைக்கிற டைமில் கிடைக்கிற காசை வச்சு பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ போயிட்டுருக்கேன். நீங்கள் வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் நினைப்பீங்க, என்னடா உன் வீடியோ உன் சேனலில் வெறும் கோவில் வீடியோ, சர்ச்சு வீடியோ, சாமி கும்பிட்டது இதுவாக இருக்கே, நீ என்ன ஆன்மீகத்தில் இறங்கிட்டியா, மதத்தை தூண்டுறியா, மத கலவரத்தை தூண்டுறியான்னு நினைப்பீங்க. நம்மளுக்கும் கான்ட்ரவர்சிக்கும் ரொம்ப தூரம். எனக்கு என்னன்னா வேலைக்கும் போயிட்டு மிச்சம் இருக்க டைமில் பக்கத்தில் இருக்க கோயில், சர்ச்சு, பார்க்கு இந்த மாதிரி இடங்களுக்கு தான் போக முடியுது. லீவ் அன்னைக்கு வேணால் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தள்ளி போய் கிடைக்கிறத வச்சு வீடியோ போடுறேன். ஏன்னா நான் யூடியூப்பே ஒரு வேலையாக பார்த்தோம்னா வீட்டில் நமக்கு மாலை மரியாதையெல்லாம் பெருசாக இருக்கும். அதனால் வேலையும் பார்த்துட்டு கிடைக்கிற டைமில் கிடைக்கிற காசை வச்சு நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு ஒரு youtube journey ஸ்டார்ட் பண்ணேன். போக போக ஃப்யூச்சரில் ஒரு காலத்தில் பெரிய யூடியூபர் ஆகிட்டேன்னா அதையும் ஒரு வேலையாக பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அது ஆகுதான் மாட்டோம், அது ஒரு விஷயம். நம்பிக்கை இருக்குது நமக்கு, எனக்கு நம்பிக்கை இருக்குது நான் ஆயிடுவேன்ட்டு பார்ப்போம். consistency தாங்க முக்கியம் எல்லாத்துலேயும். என்னோடய ஃபஸ்ட் வீடியோலேயும் அதான் சொல்லியிருப்பேன். நீங்களும் எவ்வளோ நாள் தான் ஒருத்தன் வீடியோவே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இப்போயே போய் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆரம்பத்தில் சப்போர்ட் கிடைக்காது, கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்குமானா அதுவும் கிடைக்காது. ஆனால் ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். உழைப்புக்கு என்றைக்குமே உயர்வு உண்டுங்க. அதனால் நீங்கள் வந்து பலனை எதிர்பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருங்க. இப்போ நானுமே இதில் வந்து மானிட்டேஷன் ஆகி எனக்கு சேனல்லேருந்து காசு வருமா, நான் இதில் சம்பாதிப்பேனான்ட்டுலாம் தெரில. சம்பாதிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். சம்பாதிக்கணும்னா பிரச்சனை இல்லைங்க. இப்போ இந்த யூடியூப் மூலியமாக நான் நிறையா இடம் போயிருக்கேன், நிறையா மக்களை சந்திக்கிறேன், நிறையா பேர்த்தோட அன்பு, இந்த மெய்யழகன் படம் மாதிரி போயிட்டே இருக்குன்னு சொன்னோம்னா. அதனால் ஒரு பலனை எதிர்பார்க்காம போயிட்டுருக்கேன். அது உள்ள உழைச்சிக்கிட்டே இருப்போம், வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மாதத்துல முப்பது நாளில் முப்பது வீடியோ போட்டிருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்ச நாள் சூழ்நிலையெல்லாம் சரியில்லை, வேலை முடிச்சுட்டு வரவே லேட் ஆயிடுது, எடிட் பண்ணலாம் டைம் இல்லை. உன் வீடியோவில் என்னடா பெருசாக எடிட் இருக்குன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக எனக்கு எடிட்டிங்லாம் பெருசாக தெரியாது. பட்டு கற்றுக்கிறேன். கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அதை அடுத்தடுத்த வீடியோஸில் அதை டெவலப் பண்ண பார்க்குறேன். அதே மாதிரி வீடியோ குவாலிட்டி, ஆடியோ குவாலிட்டியெல்லாம் டெவலப் பண்ணுவோம், பிரச்சனை கிடையாது. ஆரம்பத்தில் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு கவலைப்படாமல் போய் சேர வேண்டிய இடத்த மட்டும்தான் பார்க்கணும். என்னடா கேமரா இங்கே வச்சுட்டு நீ அங்கே பார்க்குற இங்கே பார்க்குற எங்களை பார்க்க மாட்டேங்கன்னு நினைப்பீங்க. நான் ரூமில் இப்போ தனியாக இருக்கறனால வீடியோ போடுறேன், யாராவது வந்துடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. ஆனால் அந்த பயந்தாங்க நம்மளை முதல்ல கொல்லுது. எவன் என்ன நினச்சா என்னன்னு வீடியோ பண்ணுங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் எவன் என்ன நினைப்பான், அவன் சொல்லுவான் இவன் சொல்லுவான், சொந்தக்காரன் பந்தக்காரன் வந்தவன் போனவன் எல்லாம் ஏதோ சொல்லுவாங்க தான், சொல்றதுக்கு தான் வருவாங்க. ஆனால் நமக்காக ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அதனால எவன் என்ன சொன்னாலும் அதெல்லாம் கண்டுக்காம உங்களுக்கு மனசு பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சுட்டே போயிட்டே இருங்க. கொசு வேற கடிக்குது. வீடியோ போட காரணமே எல்லாத்துக்கும் நன்றி சொல்றது மட்டும் கிடையாது. இந்த மாதிரி எல்லாருமே கஷ்டத்தை தாண்டி தான் சாதிக்கிறாங்க. பெரிய பெரிய யூடியூபராக இருக்கட்டும், அவங்களுமே ஸ்டார்டிங்கில் பின்னாடி நியூஸ் பேப்பர்லாம் ஒட்டி வச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்ன பெரிய ஸ்டூடியோ செட்டப் லெவல்லலாம் இருக்கலாம், அவங்களும் ஸ்டார்டிங்கில் அந்த லெவல்ல இருந்து தான் வந்திருப்பாங்க. அதனால என்னைக்குமே ஆரம்பத்தை நினச்சி கவலைப்படாதீங்க, போய் சேர வேண்டிய இடத்த மட்டும் நினச்சி போயிட்டே இருங்க. அதே மாதிரி என்னைக்குமே உங்களோட ப்ரொஃபஷனலையும் விட்றாதீங்க. இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணால் அது ஒரு சைடு இருந்தாலும் எனக்குன்னு ப்ரொஃபஷனலாக ஒரு ஒர்க் இருக்குது, அதில் நான் போயிட்டு தான் இருக்கேன். இதை இதுக்காக அதில் நம்ம கவனத்தை விட்டோம்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இப்போ யூடியூப்ல டாப்பில் இருக்கிறவங்க அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல டவுனில் வந்துடலாம். அப்படி இருக்கையில நம்ம கற்றுக்கிட்ட தொழில் வந்து என்றைக்குமே நம்ம விடாது. அதனால உங்களுக்கு உங்களுக்கு பிடித்தமான தொழிலையும் பாருங்க, ப்ளஸ் உங்களுக்கு எதுலலாம் ஆர்வம் இருக்கோ அதையும் சைடில் ட்ரை பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. கன்சிஸ்டன்ஸாக இருங்க. இப்போ நான் வந்து ஒரே வீடியோ ரெண்டு வீடியோலேயே இந்த அளவுக்கு வரல, இந்த அளவுக்குனா இனி எந்த அளவுக்குலாம் வந்திருக்கா, நீ ஒரு லெவலுக்கே வரல. இருந்தாலும் ஒரு எண்பத்தெட்டு எண்பது சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா அதுக்கும் நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் முப்பது நாளில் இருபது வீடியோஸ்ன்றதே கம்மி தான். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோனாவது போட்டிருக்கணும். சூழ்நிலை சரியில்லாதனால போட முடியலை, இனிமேல் போட ட்ரை பண்ணுறேன். எந்த ஒரு விஷயத்தை இருந்தாலும் கன்சிஸ்டன்ஸாக கொண்டுட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தேடி தரும்.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்கிறது இல்லை. பேசுகிறதுக்கு நிறையா பாயிண்ட்டும் இல்லை, அதெல்லாம் நமக்கு பேசவும் தெரில. அது என்னமோ ரியல் ரியல் லைஃப்பில் நல்லா பேசிடுறேன், கேமரா முன்னாடி பேச தான் நமக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கு. போக போக மாறின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்மளுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் மீண்டும் இருக்க நன்றி. நீங்களும் ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சா நாளைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை, இப்போது ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி அதில் அடுத்தடுத்து உங்களுடைய எஃபெக்டை போட்டு, என்ன சொல்கிறது, உங்களோட எஃபெக்ட்லாம் போட்டு அதில் அடுத்தடுத்து க்ரோ ஆக பா பாருங்கள். அதுக்கான உழைப்பை மட்டும் போடுங்க, கண்டிப்பாக ஒரு நாள் கொண்டுட்டு போகும். இதோட உரையை முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன், ரொம்ப நேரம் ஆகிட்டு இருக்கு. சரி ஓகேங்க, thank you to all. இப்போயும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது என்னன்னா, உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கம்பல் பண்ண போகிறது கிடையாது. நான் கம்பல் பண்ணாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறது கிடையாது, அது ஒரு விஷயம். அதனால் உங்களுக்கு வீடியோ பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி பிடிக்காம வீடியோ பார்த்து உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணாக்க நான் விரும்பலை. பிடிச்சவங்க வீடியோ பிடிச்சவங்களோட வீடியோ போய் பாருங்கள், தப்பு கிடையாது. அந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்ன அதே டைலாக் தான். என்னைக்காவது ஒரு நாள் அந்த பிடிச்சவங்க இடத்துல நானும் வந்து நிற்பேன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Explore Sakthi. Thank you to all, love you to all.